அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் பெரிய ஒரு திருப்பம் என்ன அப்படின்னா, Ukraine தனது சொந்த வீரர்களை சுட்டு வீழ்த்தியதாக Russia தரப்பில் சொல்கிறாங்க. Ukraine இல்லை இல்லை ஃபஸ்ட்டு நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு பெரிய சம்பவங்க, இதுவரை நிகழ்ந்திராத மிகப்பெரிய ஒரு சம்பவம் அங்கே நிகழ்ந்திருக்கிறது. உலக நாடுகள் உற்று நோக்கி இருக்கிறது. யார் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ஸோ அந்த நிகழ்வை பற்றி ஒரு தெளிவான விளக்கங்கள், அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. கான்யூனிஸ்ட் பகுதியை சுற்றி வளைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. மீண்டும் செங்கடல் பகுதியில் ஹவுதிகள் ஒரு தாக்கல் நடத்தப்படுகிறது. ஈராக் பகுதியில் ஒரு அமெரிக்கா மிகப்பெரிய ஒரு தாக்கலை முன்னெடுத்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இன்ட்ரோடக்ஷனே வேணாம், நேராக சம்பவத்துக்குள்ளே போகல. ஏற்கனவே இன்றைக்கி வீடியோ லேட்டு. அந்த கொடுமையெல்லாம் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா பெரிய கொடுமை அதெல்லாம். நான் எதுவுமே சொல்ல விரும்பலை, நான் டென்ஷனாக இருக்கிற மாதிரி இருக்கேன். ஸ்க்ரீனை மாற்றி ஒரு புது வகையான முயற்சி எடுத்தேன். கடைசியில் அது ஒர்க் அவுட் ஆகலை. இதனால் என் நேரம் தான் வேஸ்ட் ஆனது, பெரிய அளவுக்கு நே நேரம் தான் வேஸ்ட் ஆகிடுச்சு. சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். Russia னுடைய விமானம், இராணுவ விமானம் ஐஎல் செவன்ட்டி சிக்ஸ். இந்த ஐஎல் மிலிட்டரி டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட் என்ன பண்ணியிருக்காங்க, Russia விலிருந்து நேராக கிளம்பி பெல்கிராட் ரீஜியன் பக்கத்தில், Ukraine உடைய பார்டர் பக்கத்தில் வரும்போது டமார்னு இப்படி சுட்டுறாங்க. இப்படி சுடும்போது அந்த விமானம் என்ன பண்ணுது, விழுந்து வெடித்திருது. விழுந்து வெடித்த உடனே Ukraine தரப்பில் இந்த விஷயம் ரொம்ப நோட் பண்ணும். ஸ்கெட்சு உங்கள் கையில் இருந்தால் ஒரு அண்டர்லைன் ஒன்று பண்ணிக்கோங்க அந்த வார்த்தையை. அது மூஞ்சிக்கு நேராக வந்தால் கூட பரவாயில்ல, அண்டர்லைன் பண்ணுங்கள். காரணம் என்ன அப்படின்னா, நாங்கள் மிகப்பெரிய அளவுக்கு சாதித்து விட்டோம், சுட்டு வீழ்த்தி விட்டோம். எண்பதுலேருந்து ஒரு அறுபது சாரி அறுபதுலேருந்து எண்பது Russia னுடைய சோல்ஜர்ஸ் ஆல்மோஸ்ட் டெட். இது மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படின்ட்டு Ukraine உடைய ட்விட்டர் பேஜிலிருந்து Ukraine சார்ந்த மீடியாக்கள் எல்லாமே வந்து ஒரு ஃப்ளாஷ் நியூஸை போட்டு தள்ளிட்டாங்க. தள்ளின உடனே Russia கொஞ்சம் சுதாரிச்சுட்டு என்னடா சம்பவம் புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு Russia னுடைய டிஃபென்ஸினுடைய, அதாவது இந்த சிறை கைதிகளுக்குன்னே பரிமா பரிமாறதுக்குன்னு ஒரு டிஃபென்ஸ் கமிட்டி இருக்குது. ஆண்ட்ரியூ அவர்கள் வந்து தனது பேட்டியில் வந்து தெளிவாக சொல்லிட்டார், ஹலோ மிஸ்டர் Ukraine, ஒரு விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நோட் பண்ணுங்கள். எங்களுடைய விமானம், குறிப்பாக டிரான்ஸ்போர்ட் விமானம், மிலிட்டரி டிரான்ஸ்போர்ட் விமானம் ஐஎல் செவன்ட்டி சிக்ஸ் கிராஸ் பண்ணது உண்மை தான், பெல்கிராட் ரீஜன் பக்கம் வந்தது உண்மை தான். உங்கள் இன்டெலிஜென்ஸ் செக்ஷன் கிட்ட கொஞ்சம் கேட்டுக்கோங்க. என்ன காரணம் அப்படின்னா, சிறை கைதிகளை அரௌண்டு ஒரு பதினோரு மணிக்கு சமயத்தில் நாங்கள் பரிமாறிக்க போகிறோம். அந்த பரிமாறுற சமயத்தில் எந்த இடத்துல லேண்ட் பண்ணணும் எல்லாத்தையுமே தெளிவாக பேசுகிறேங்க. அப்படி தெளிவாக பேசி அவங்க ஒப்புதலோடு தான் இங்கேருந்து நாங்கள் கிளம்புறோம். ஸோ அதில் இருந்தது அறுபத்தஞ்சி விமா அறுபத்தஞ்சி போர் கை சிறை கைதிகள்.
நாங்கள் பிடிச்சிட்டு போன உக்ரைனுடைய கைதிகளை பரிமாற்றுறதுக்காக நாங்கள் கொண்டு போனோம். அப்படி கரெக்டாக அவங்களோட சேர்த்தி விமானியோட சேர்த்தி அரையுண்டு ஒரு எண்பது பேர் பக்கம் இருந்தாங்க. அந்த எண்பது பேர்த்தையும் வந்து எங்களுக்கு ரெண்டு ரெண்டு சந்தேகம் வருது. ஒன்று, ஐஆர்ஐஎஸ்டி ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைல்ஸ் ஒன்று சுட்டு வீழ்த்தி இருக்கணும். அப்படி இல்லையா ஜெர்மன் கொடுத்த பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ், இது ரெண்டுல ஏதோ ஒன்று தான் சுட்டு வீழ்த்தி இருக்கிறது. அதுக்கான ஃபுல்லாக தேடுதல் வேட்டையிலும் அதுக்கான விசாரணை நாங்கள் உத்தரவிட்டிருக்கிறோம். எப்படி எந்த மிசைல் சுட்டு வீழ்த்தினது அப்படின்ற ஒரு தகவலை கிளியராக கொடுத்துட்டு அதில் ட்ராவல் பண்ணவங்களோட ஒரு அறுபத்தஞ்சு நேம் லிஸ்ட்டை வெளியிட்டாங்க. இந்த அறுபத்தஞ்சு நேம் லிஸ்ட்டை வெளியிட்ட உடனே Ukraine என்ன பண்ணிட்டாங்க, சுதாரிச்சிட்டாங்களாம். அந்த ஏற்கனவே தனது ட்விட்டர் வலைதளத்தில் வெளியிட்டாங்க இல்லையா உக்ரைனுடைய டிஃபென்ஸினுடைய நியூஸை, அதை என்ன பண்ணுறாங்க, எடிட் பண்ணி மாற்றுறாங்க. அது இல்லாமல் ஒரு சமயத்தில் ஃபஸ்ட்டு டெலீட் பண்ணிட்டாங்க. டெலீட் பண்ண உடனே பெரிய ஒம்பம் வந்துன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எடிட் பண்ணி மாற்றுறாங்க. பாரு என்ன ஒரு மிலிட்ரியினுடைய ஸ்ட்ரக்சர், ஒரு இன்டெலிஜென்ஸ் செக்ஷன் இதுக்காகவே தனியாக அமைப்பு செயல்படுத்தி கைதிகளை சிறை மாற்றுறதுக்குன்னே பெரிய பேச்சுவார்த்தை நடத்துகிறீங்க, எல்லாம் ஓகேன்னு பிளேஸுமே செட் பண்ணுறீங்க, எந்த விமானம் வருதுன்னு சொல்கிறீங்க, பெல்கிராட் ரீஜன் பக்கத்தில் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எப்படி தகவலே கொடுக்காம இப்போ அவங்கவுங்க அவங்கவுங்க இஷ்டத்துக்கு செயல்படுறாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகங்களை தான் எழுது எழுதுறதுல அந்த இடத்துல. அதை தாண்டி இந்த உக்ரைனுடைய கொண்டாட்டம் அப்படியே புஷ்ஷுன்னு முழுகி போச்சு. இப்போ பெரிய ஒரு விவாத பொருளாக இருக்கிறது Ukraine. இப்போ அப்படியே மறுக்கிறாங்க லைட்டாக. என்னதான் மறுத்தாலுமே இந்த விஷயத்தை ஏதோ நம்ம கம்பேர் பண்ணலாம்னா யார் உண்மையை பேசுகிறாங்க யார் பொய்யை பேசுகிறாங்கன்றது ஒரே ஒரு எக்ஸாம்பிள் இன்று சொல்லியிருக்கிறாங்க. யார் தெரியுமா? போலந்து. போலந்தினுடைய இன்டெலிஜென்ஸ் செக்ஷன் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜனவரி ஜனவரி இல்லை நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் போலந்து பகுதிக்குள்ளார ஒரு குண்டு ஒன்று விழுந்து வெடித்ததுங்க. அப்படி விழுந்து வெடித்ததில் இரண்டு சிட்டிசன் இறந்து போயிட்டாங்க. அப்படி இரண்டு சிட்டிசன் இறந்து போன உடனே Ukraine என்ன சொல்லிட்டாங்க, ஐயோ எங்கள் மீது நடத்திய தாக்குதல் போலந்து மீது விழுந்து வெடித்து விட்டது, இனி நேட்டோ நாடுகளை என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள், ஆர்டிக்கல் அஞ்சிலிருந்து பத்து வரைக்கும் என்னென்ன ஆர்டிக்கல் உங்கள் பக்கம் இருக்க எல்லாத்தையும் செயல்படுத்தி தாக்குங்கள் Russia மீது அப்படின்னு ஒரு அறிக்கையை விட்டாங்க. Russia மீது தாக்கல் நடத்துகிறார்களா இல்லை? உடனே போலந்து என்ன பண்ணிட்டாங்க, சரி நாங்கள் முழுமையாக விசாரணை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட Ukraine தான் அந்த தாக்கல் நடத்தியிருப்பாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. ஃபைனலாக இன்றைக்கி ஒரு ரிசல்ட்டே வெளியிட்டாங்க. அது யாருமே இல்லை, சந்தேகத்துக்கிடமின்றி Ukraine போலந்துக்குள்ளே நடத்தப்பட்ட தாக்குதல் அது உக்ரைன்லேருந்து வந்து விழுந்து வெடித்ததான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த விஷயம் என்ன தெரியுது, Ukraine வேண்டுமென்றே நேட்டோ நாடுகளை இழுத்து உள்ளே விடுவதற்காக நடத்தப்பட்ட தாக்குதலாக கூட இதை எடுத்துக்கலாமா, இல்லை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னு தெரியல. பட் இந்த நியூஸ் இதுக்கப்புறம் பெரிய அளவுக்கு பேசுவாங்களா அப்படின்றதையும் நம்ம ஒரு கொஷின் மார்க் போட்டு பேசிக்கலாம். ஆனால் இதில் போலந்தும் ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, வேணுமென்னெல்லாம் தாக்கலை, எல்லை பகுதியில் அவங்க ராக்கெட் கொண்டு தாக்கல் வரும்போது பதில் தாக்கல் நடந்தும்போது இப்படி போய் இப்படி பட்டு என்ன பண்ணிச்சான், செதறி இந்த பக்கம் வந்துருச்சான். இது யாருன்னு ஏற்றுக்கிற மாதிரி யாராவது இருக்குமா? Russia இந்த பக்கம் இருக்குங்க, போலந்து நேரு ஆப்போசிட் பேக் சைடில் இருக்குங்க. இப்படி வரக்கூடிய ராக்கெட் இப்படி தான் தாக்கல் நடத்துவாங்க. அது எப்படிப்பா பின்னாடி போயிட்டு எப்படி நான் தாக்கல் நடத்துவாங்கன்னு தெரியலையே. ஒரு பேசிக் பேசிக் இன்ஃபர்மேஷனே ரொம்ப தப்பாக இருக்கே. சரி பார்க்கலாம், என்ன தான் இருந்தாலும் நேட்டோ நாடுகள் இல்லையா, வெஸ்டர்ன் நாடுகள் இல்லையா, உண்மை தான் பேசுவாங்க. ஏன்னா அப்போ இருந்தே சொல்லியிருக்காங்க, சிவப்பாக்குறவங்க பொய் பேச மாட்டாங்க அப்படின்னு இருக்காங்க. அதனால் மேபி அதை நம்பிப்பாங்க. பட் நம்ம உஷாரான ஆளுங்க இல்லையா, கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக இருந்துக்கலாம். ஸோ இதில் அதாவது என்ன சொல்கிறேன்னா, கட்டவிழ்த்து விடப்பட்ட பொய்களின் மூட்டைகளில் இதுவும் ஒன்றாக கூட எடுத்துக்கலாம் அல்லவா, அதற்காக நான் சொல்ல வந்தேன். சரி, இப்போ நம்ம மிக முக்கியமான நிகழ்வு, நம்ம கொஞ்சம் Isreal போக வேண்டிய சம்பவங்கள் இருக்கிறது. என்ன, ரொம்ப ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை. குறிப்பாக Isreal உக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இருபத்தி ஒரு சோல்ஜர்ஸ் ஐடி டிஃபென்ஸ் ஃபோர்ஸினுடைய சோல்ஜர்ஸ் இறந்து போனாங்க இல்லையா. கொஞ்சம் நெதன்யாவுக்கு ப்ரெஷர் அதிகமாகிடுச்சு. ஏற்கனவே பிணைய கைதிகளை பிடிக்க முடியாமல் மீட்க முடியாமல் தாக்கல் தொடர்றாரு அப்படின்ற ஒரு ப்ரெஷரு. ஒரு மூணு பேர் சரண்டராக வந்தாங்க, அவரையும் சுட்டுட்டாரு. என்னதாம்மா நினச்சிட்டு இருக்கிறாரு அவர், இல்லை என்னதான் நினச்சிட்டு இருக்கிறாருன்ற மாதிரி மக்கள் மத்தியில் இன்னும் ஆதங்கம் அதிகமாகிடுச்சு. இன்னும் பெரிய ஒரு பிரச்சனை சமாளிக்க வேண்டியதுனால இன்றைக்கி என்ன பண்ணிட்டாரு, அவரே நேராக போய் சோல்ஜர்ஸுக்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டார். சோல்ஜர்ஸுக்கிட்டனா என்ன காரணம்னா, சோல்ஜர்ஸ் மாதிரியா தப்பாக நினச்சிடக்கூடாது இல்லையா, அதனால் சோல்ஜர்ஸ் நான் எல்லாமே அதாவது ஒட்டுமொத்த Isreal மக்களுடைய பாதுகாப்பை உங்கள் ஷோல்டர் மேலே இறக்கி வைக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் பொறுப்பாக உணர்ந்து இந்த அளவுக்கு பண்ணிங்கன்னா போதும், நீங்கள் தான் எங்கள் நாட்டோட ஹீரோ, மற்றபடி மக்கள்லாம் யாரும் கிடையாது அப்படின்ற ஒரு தகவலை சொல்லி அவங்கள உற்சாகப்படுத்தி செலோ செலோன்ற அளவுக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிலைமை. அதை தாண்டி ஹமாஸ் தரப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, கொஞ்சம் ஆஸ்டேஜியஸ் டீல் இருக்கு இல்லையா, ஆஸ்டேஜியஸ் டீலில் ஃபஸ்ட்டு இல்லை வேண்டாம்ன்ற மாதிரி மறுத்தாங்க. இப்போ ஃபைனலாக என்ன இறங்கி வந்திருக்காங்க அப்படின்னா, ஒரு மாதம் கைதிகளை பரிமாற்றிக்கிட்டாங்கன்னா ஒரு மாதம் அந்த தாக்குதலை நிறுத்துறங்க அப்படின்ற ஒரு டீலை கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட நெ நெக்கில் வந்துட்டாங்க. ஆனால் அதை சுற்றி இருக்கக்கூடிய மக்களை உள்ளே அனுப்பலாமா வேண்டாமா அதுக்கான பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. பட் ஆல்மோஸ்ட் இது கொஞ்சம் ஃபைனலைஸ் ஆகிடுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ ரெண்டு மாதத்துலேருந்து ஒரு மாதம் எந்த அளவுக்கு வருதுன்னு பார்த்துடலாம். அதே ச சமயத்தில் Iran உடைய ஃபாரின் மினிஸ்டர் கூட நீங்கள் சிறை கைதிகளை பரிமாற்றுறது மற்றதை விட அமெரிக்கா கொஞ்சம் Isreal ஃபோர்ஸ் பண்ணாவே போர் நிறுத்தம் வந்து ஈஸியாக ஏற்பட்டுரும், அவங்க கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணலாமேன்ற ஒரு தகவலையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி பாலஸ்தீன், அதை குறிப்பாக கான்யூனிஸ்ட் பகுதி இருக்கு இல்லையா, கான்யூனிஸ்ட் பகுதியில் பெரிய அளவுக்கான அதாவது மக்கள் வெளியேறதுக்கான ஒரு பாதை இருக்குது. ஒரு தாக்குதல் பெரிய அளவுக்கு நடந்திருக்கிறது. சுற்றி வளைச்சிட்டாங்க. சுற்றி வளைக்கப்பட்ட பகுதியில் மக்கள் வெளியேறதற்காக ஒரு சில மக்கள் கொஞ்சம் வெள்ளை கொடியை காட்டிட்டு அப்படியே நான் கொஞ்சம் வெளியேறன்ற மாதிரி சொல்லப்பட்டதாகவும் அது ஒரு மூணு நிமிஷம் வீடியோ பார்க்க இருக்குது.
கொஞ்சம் வெள்ளைக்கொடியை காட்டிட்டு நாங்கள் வெளியேறோன்ற மாதிரி தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா கொஞ்சம் ஏதோ பேச்சுவார்த்தை மாதிரி நடந்தது போல் கடைசியில் அதில் ஒருத்தரை வந்து சுட்டுட்ருக்காங்க Isreal தரப்புலேருந்து. மீதியெல்லாம் கொஞ்சம் ஓடிட்டாங்க அந்த பகுதியிலேருந்து. அந்த இடத்துல மீண்டும் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்தது. வெள்ளைக்கொடி காட்டி வந்தவங்களும் எதுக்காக சுட்டாங்க அப்படின்னு தெரியல. ஆனால் இந்த ஒரு ஒரு விஷயம் ரொம்ப ஒரு பேசு பொருளாக இருந்தது. இந்த மாதிரி அந்த வெள்ளைக்கொடியை காட்டிட்டு நாங்கள் மட்டும் நடுவில் மாட்டிக்கிட்டோம், எங்கள் மக்கள் வெளியேறிட்டாங்க, எங்களை வெளியேற விடுங்க அப்படின்னு நாங்கள் சொல்ல வரோம். பட் Isreal உடைய ஃபோர்ஸ் எங்களை கேட்க வரல, ரெடியாக இல்லை. வெள்ளைக்கொடி ஏற்றிருந்தால் கூட சுடுறாங்கன்ற ஒரு தகவலை அங்கிருந்து சொல்ல சொல்ல வராங்க இந்த வீடியோ பதிவின் மூலிமா. அதே போல் இந்த கான்யூனிஸ் பகுதி இருக்கு இல்லையா, கான்யூனிஸ் பகுதியில் அல் அக்ஸா யூனிவர்சிட்டி நான் உங்ககிட்ட காட்டியிருந்தேன். நம்ம திரும்பி வரைபடத்தில் உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். நேற்றுக்கும் இன்றைக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த சென்டர் பகுதியில் விட்டுட்டு அந்த வரி வரியாக இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளை ஆல்மோஸ்ட்டு சுற்றி வளைச்சிட்டாங்க. சுற்றி வளைச்சிட்டு நடுவில் வந்து ஒரு கடுமையான ஒரு தாக்குதல். இன்னும் கொஞ்சம் இந்த பக்கம் நம்ம கிளியராக பார்த்தோம் அப்படின்னா, இந்த நசர் ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஏரோ மார்க் போட்டிருக்கு இல்லையா, ஹல் கதீர் ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா. ஸோ இது எல்லாமே ஆல்மோஸ்ட் ரவுண்ட் பண்ணி இப்போ சென்ட்ரல்லையும் இருக்காங்க, சென்ட்ரல்லையும் ஒரு தாக்கல் நடத்திட்டாங்க. எங்கே இருக்கக்கூடிய காரிடரையும் நாங்கள் ஒரு மஞ்சள் கலர் கோடு மாதிரி இருக்குது பற்றியா, அதை காரிடர் வெளியேற்றுறதுக்கு நான் பிளான் பண்ணியிருக்கோம். அதையும் தாண்டி சுற்றி வளைத்து விட்டோம் என்று சொல்லப்படுகிறது. இதை வந்து அவங்க மீடியாவே ஒரு சில விஷயங்களை வந்து பகிர்ந்திருக்கிறாங்க. ஆமாம், ஆல்மோஸ்ட் கொஞ்சம் சுற்றி சுற்றி வளைத்திருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் அதை பற்றின தகவல்கள் எதுவும் முழுமையாக கிடைக்கவில்லை. அந்த இடத்துல எப்படி ஏற்பட்ட தாக்குதல், எந்த அளவுக்கான இழப்புகள், இல்லை Isreal தரப்பில் எந்த அளவுக்கான இழப்புகள், Isreal யார் யாரெல்லாம் இழந்திருக்கிறாங்கன்ற தகவல் முழுமையாக கிடைக்கல. மேபி நாளை கிடைத்து விடும் என்று நினைக்கிறேன். நாளை கிடைச்சதுன்னா உங்களுக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேன் நான். அதே போல் அங்கே விட்டுட்டு நம்ம அப்படியே இந்த பக்கம் ஈராக் பக்கம் வந்தோம் அப்படின்னா, அமெரிக்கா என்ன பண்ணியிருக்காங்க, ஈராக் நிலைகள் மீது இன்றைக்கு ஒரு நாலஞ்சு இடத்துல ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. அந்த தாக்குதலுக்கான பகுதிகளை நம்ம பார்த்துடலாம். மேலிருந்து பார்த்தோன்னா அந்த ப்ளூ கலர் இருக்கு இல்லையா, நீல கலர் தாக்குதல் எல்லாமே வந்து வரிசையாக அப்படியே வந்து வந்து குண்டு போட்டு போகிறாங்க. யார் அப்படின்னா அமெரிக்கா ஈராக்கில் உள்ள நிலைகள் மீது இந்த குவாலியமில் ஆரம்பித்து ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து குண்டு போட்டிருக்காங்க. அந்த பாக்தாத்தில் கூட பாருங்கள் ஒரு ஏரோ மார்க் போட்டிருக்குல்ல, அந்த பகுதியாக இருக்கட்டும், மீதி ரெண்டு மூணு பகுதியில் மேலே பாருங்கள் ஒரு பிங்க் கலர் மாதிரி இருக்குதா, யூஎஸ் ஆர்மி பேஸில் இன்றைக்கி ஈராக் ரெசிஸ்டன்ஸும் ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதனால் ஈராக்கினுடைய அரசாங்கம் என்ன சொல்ல வருது அப்படின்னா, நாங்கள் செக்யூரிட்டி அக்ரிமெண்ட்டு நாங்கள் காட்ட விரும்புகிறோம், அதே மாதிரி நான் யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில் நாங்கள் பேச விரும்புகிறோம், நாங்கள் உங்களை வெளியேறுன்னு சொல்கிறோம், அந்த அக்ரிமெண்ட்டை ரிட்டர்ன் வாங்குறோன்னு சொல்கிறோம், அதையும் மீறி நீங்கள் எங்கள் நிலைகளுக்குள்ளே இருந்து நீங்கள் எங்களையே தாக்குறீங்க அப்படின்னா இது எந்த வகையில் நியாயம்னு தெரியல. இதை நாங்கள் கண்டிப்பாக முறையிடுறோம். தயவுசெய்து நீங்கள் தாக்கல் நிறுத்துங்க, மற்ற எதுவுமே நீங்கள் பேசாதீங்க. நீங்கள் யாரையுமே அவங்கள அடிக்கணும் இவங்களை அடிக்கணும் இவங்கள ஒழிக்கிறேன் தீவிரவாதத்தை ஒழிக்கிறேன் அதெல்லாம் விட்டுருங்க. எங்கள் நாட்டுக்குள்ள பிரச்சனை நாங்கள் பார்த்துக்கிறோம், தயவுசெய்து நீங்கள் வெளியேறுங்க. அப்படி இல்லைன்னா தாக்கல் நிறுத்திட்டு வாங்க, பேச்சுவார்த்தை வெளியே நடத்திக்கலாம். பட் உள்ள என்ன தாக்கல் நடத்திக்கிட்டெல்லாம் பேச முடியாது, ஐயா நீங்கள் வெளியே போயிடுங்கன்ற அளவுக்கு திருப்பி ஈராக் தரப்பில் ஒரு ரெக்வஸ்ட்டு வச்சுருக்காங்க.
இதை அமெரிக்கா கேட்குமா கேட்காதா அப்படின்னு தெரியல. ஏன்னா ஒரு ஒரு நாடு பொறுத்த வரைக்கும் எங்கள் நாங்கள் எங்கள் பார்த்துக்குறோம், எங்கள் நீங்கள் வெளியேறுங்கன்னு சொல்ல வராங்க. ஈராக் வந்து சிம்பிளாக அதை நாங்கள் பார்த்துக்குறோம், எந்த தீவிரமாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் தாக்கல் நடத்துறதை நிறுத்துறீங்களா இல்லைன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. நான் அந்த அவருடைய அழுத்தமும் அவரோட ஆவேசமும் புரியுதில்லை, நான் அந்த அந்த அபியாசத்தில் நான் சொல்ல வரேன் நான். அதே போல் அந்த redsea கடல் பகுதியில் redsea கடல் பகுதியில் பெரிய தாக்குதல் இன்று கூட இரண்டு மூணு இலக்குகள் குறிவைக்கப்படுகிறது. நியூசிலாந்துடைய வீரர்கள் வந்து களத்தில் இறக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இன்னும் பதற்றம் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எமினி ஹவுதிகள் தாக்குதலை நடத்துவதை நிறுத்தினார்களா என்றால் நிறுத்தவே இல்லை. இந்த வரைபடத்தில் என்ன சொல்ல வருதுன்னா, ஒரு ரவுண்ட் பண்ணியிருக்கு பற்றி அந்த இடத்துல ஒரு வெசல்ஸ் வந்திருக்கிறது. அந்த வெசல்ஸ் இன்றைக்கி தாக்கல் நடத்தியிருக்காங்க. அப்படி தாக்குதல் நடத்தும் போது அங்கே டேமேஜ் எவ்வளோ இருக்குது என்னன்னு தெரியல. ஆனால் எமினி ஹவுதிகள் சார்பாக என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வார்னிங் கொடுத்தோம், அவங்க கேட்கல, அதனால் தாக்கல் நடத்தணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரண்டு ஆன்டிஷிப் மிசைல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த இரண்டு ஆன்டிஷிப் மிசைல்ஸை நாங்கள் டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கிறோம், எங்களை நோக்கி தாக்கல் வந்ததை நாங்கள் முழுமையாக அழித்து விட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு தகவல் என்னென்னா, நேற்று பெருசாக தாக்கல் நடத்தினாங்கல்ல, அந்த தாக்கல் நடத்தப்பட்ட பகுதிகளை நீங்கள் பார்க்குறீங்க. இது நம்ம நேற்று உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணேன் இல்லையா. இது இந்த வரைபடத்தை தாண்டி இன்னொரு வரைபடத்தை பார்த்தோம் அப்படின்னா, நேற்று அமெரிக்காவுக்கு எதிராக அந்த போராட்டங்கள் மட்டும் பாருங்கள். அந்த சதாவில் ஆரம்பித்து இஜா எல்லா இடத்துலையும் அமெரிக்காவுக்கு எதிரான போராட்டங்கள், அமெரிக்காவுடைய கப்பல்களை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்று பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க மக்கள். ஸோ கொஞ்சம் கூட அவங்களோட சப்போர்ட் குறையலை. அதனால் ஊடகங்கள் என்ன சொல்ல வராங்கன்னா, வாருக்கான ப்ரிப்ரேஷன் தயாராக இருக்கிறாங்க, இன்க்ளூடிங் ஏமனும் சேர்த்தி. அதனால் அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்கா சிட்டிசன், யூகே சிட்டிசன், யூஎன்னுடைய வேறு யாராவது இருந்தீங்கன்னா வெளியேற சொல்லியிருப்பதாக தகவல்கள் கசிந்து கொண்டிருக்கிறது. மேபி அதை வெரிஃபை பண்ணிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் நான். ஆனால் redsea கடல் பகுதியில் தாக்குதல் அதிகமாக இருக்கிறதுனால இப்போ மேலே இருந்து, அதாவது ஐரோப்பாவிலிருந்து கொண்டு வரக்கூடிய கப்பல்களில் இருக்கக்கூடிய சரக்குகள்லாம் Isreal லேருந்து கிராஸ் பண்ணி வந்துட்டு சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய துறைமுகத்தில் இறக்கி இங்கிருந்து ரோடு வழியாக அப்படியே அந்த பக்கம் கிராஸ் பண்ணி அங்கே இரண்டு துறைமுகத்தை டார்கெட் வச்சுருக்காங்க. அந்த டேமம் அப்படின்ற துறைமுகத்துக்கும் அதுக்கு மேலே இருக்கக்கூடிய துறைமுகத்தில் இறக்கிட்டு அங்கிருந்து கொண்டு போவதாக திட்டங்களை தீட்டி அதை நாங்கள் வெற்றி பெற போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யூஏயும் இருக்கட்டும், அதே போல் சவுதியும் இதற்கு கிட்டத்தட்ட மூன்று இடத்துல ஒர்க் அவுட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிட்டும் ஒன்று சக்ஸஸ் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகிறது. இது ஆச்சு அப்படின்னா டிஸ்டன்ஸ் பெரிய அளவுக்குள்ள அந்த டிரான்ஸ்போர்ட் இடையில கொஞ்சம் எடுத்துக்கும், பரவாயில்ல, அதை விட இது எங்களுக்கு பெட்டர்னு தோணுதுன்ற மாதிரி ஜெர்மனி இப்படி ஒரு திட்டத்தை தீட்டி கொண்டிருக்கிறது. லெபனானில் இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் அகதிகளாக வெளியேறுவதற்காக சைப்ரஸுடைய தீவுக்கு ஒரு அறுபது பேர்த்துக்கு மேலே ட்ரை பண்ணியிருக்காங்க போட்டில், உடன் போட்டில். ஆக்சுவலாக அந்த உடன் போட்டில் ட்ரை பண்ணும்போது என்னாச்சுன்னா திடீர்னு கொஞ்சம் மூழ்கிருச்சு. கரெக்டாக சைப்ரஸினுடைய நேவல் ஃபோர்ஸ் வந்து வந்து கரெக்டாக அவங்கள கொஞ்சம் தப்பிச்சிட்டாங்க, ஒரு சிலர்லாம் மாட்டிக்கிட்டாங்கன்ற மாதிரியான தகவல்கள் சொல்லியிருக்கிறாங்க. சரி, அப்படியே நம்ம கொஞ்சம் அமெரிக்க நியூஸை மட்டும் லைட்டாக ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிட்டு நம்ம Ukraine நியூஸ் பெரிய அளவுக்கு இருக்குது, அதை பார்க்கணும். ஏன்னா பெரிய திருப்பங்கள் ஏற்பட்டிருக்கிறது.
ட்ரம்ப் அவர்கள் ஆல்மோஸ்ட்டு அவங்களோட பிரசிடென்ட் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். இனி பைடன் தரப்பில் தான் யாருன்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் அவங்களும் பைடன் தான் சொல்கிறாங்க. நிக்கி ஹேலியா ட்ரம்ப்பா அப்படின்னும் போது ட்ரம்ப் ஃபைனலைஸ் ஆகிட்டார், அனௌன்ஸுமே பண்ணிட்டாங்க. இருந்தாலும் பண்ண போகிறாங்க, பண்ணிட்டாங்கன்னு எடுத்துக்கலாம், பண்ண போகிறாங்கன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா நூறு பர்சன்ட் கன்ஃபார்ம்டு. நிக்கி ஹேலி அவர்கள் த இருந்தாலும் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்ற மாதிரி நாங்கள் இன்னும் வித்ட்ரா பண்ணல அப்படின்ற மாதிரி ஒரு தகவலையும் சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், ஏன்னா கோர்ட்டோட ரிசல்ட் அப்பப்போ மாறுது இல்லையா, அதற்காக அப்படி ஒரு தகவலையும் சொல்லியிருக்காங்க. பட் ஆல்மோஸ்ட்டு ட்ரம்ப் கன்ஃபார்ம் ஆகிட்டார். கன்ஃபார்ம் ஆனதையும் தாண்டி நேற்று நம்ம அந்த எல்லை பகுதியில் குறிப்பாக டெக்சாஸினுடைய அந்த பார்டர் பகுதியில் மக்கள்லாம் உள்ளே போனாங்க, அதுக்கு கோர்ட்டு கூட இப்படி சொல்லிட்டாங்கன்ற ஒரு தகவலை உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, அதற்கு பைடன் தரப்பில் கடுமையாக, பைடன் ட்ரம்ப் தரப்பில் கடுமையான எதிர்ப்பு. என்ன ஒரு இது, நாளைக்கு அமெரிக்காவை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை போயிடும், நீங்கள் பாட்டுக்கு அகதிகள் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதில் நேற்று ஒரு புகைப்படம் கூட பரவி இருக்கிறது. நேற்று அகதிகள் உள்ளே வரும்போது இங்கே ஒரு இந்த புகைப்படம் பார்க்குறீங்கல்ல, இந்த புகைப்படம் ஆக்சுவலாக யாருன்னா இஸ்லாமிக் பார்ட்டி ஆஃப் அசர்பைஜானுடைய தலைவர். அசர்பைஜானில் பன்னெண்டு ஒரு சிறை தண்டனை கொடுத்துட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆயிருக்கிறார். பார்த்தா இப்போ அமெரிக்குள்ளே வராரு. இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் உள்ளே வரும்போது பழைய திட்டங்களை இனி அமெரிக்காவில் காத்து கொண்டு இருக்கும்ன்ற மாதிரி அமெரிக்க ஊடகங்கள் இதையும் எழுத ஆரம்பித்திருக்கிறார்கள். இதுவுமே ட்ரம்ப்புக்கு சாதகமாக அமைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. என்னதான் கோர்ட்டு ரூல்ஸ் போட்டாலும் டெக்சாஸ்னுடைய மேயர் என்ன பண்ணிட்டார், இல்லை இல்லை நான் வந்து கம்பி வேலி போட்டே தீருவேன், நான் தடுத்தே தீருவேன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ அப்படியே லைட்டாக நம்ம Ukraine பக்கம் போயிடலாம். யுஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் Russia வுக்கு Isreal வந்து ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க. ஏன்னா Russia வந்து உடனடியாக ஒரு வார நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும், அப்பாவி பொதுமக்களை தாக்கல் நடத்தி அழித்து கொண்டிருக்கிறார்கள், மிகப்பெரிய இனப்படுகொலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறதுன்ற மாதிரி ஒரு பெரிய குற்றச்சாட்டு Isreal மீது சுமர்த்தினாங்க சுமர்த்தியிருக்காங்க. அதற்கு Isreal தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் கூட பரவாயில்ல, நீங்கள், அதுவும் அவர் சொன்ன வார்த்தை தான் ரொம்ப முக்கியம், Iran ஏ ஒரு டெரரிஸ்ட் நாடு, அந்த டெரரிஸ்ட் நாடுகிட்டேருந்து வாங்கப்பட்ட ஆயுதங்களை நீங்கள் வாங்கி அப்பாவி பொதுமக்கள் Ukraine ஐ கொல்றீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி எங்களை சொல்லலாம், அதுதான் கேட்குறாரு அவர். ஸோ நீங்கள் சொல்வதற்கான தகுதிகளே இல்லை. ஸோ தீவிரவாத நாடுகளுக்கிட்டேருந்து வாங்கி, நார்த் கொரியாவாக இருக்கட்டும், இங்கே இருக்கட்டும், இங்கெல்லாம் வாங்கி நாங்கள் தாக்கல் நடத்துறதை விட நாங்களே பெட்ரு, நாங்கள் சொந்த ஆயுதங்களை வச்சு தாக்கல் நடத்துகிறோன்னு சொல்ல வராரா இல்லை என்ன சொல்ல வராருன்னு தெரியல. ஆக்சுவலாக அதுக்கு நாங்களே பெட்ரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல வராரு. ஸோ பார்க்கலாம். ஆனால் யுஎன்கிட்ட இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க அமெரிக்கா. அமெரிக்கான்னு வந்து பாருங்கள், Russia பெரும்பாலும் Ukraine உக்கு கொடுக்கப்படுகிற நிறைய ஆயுதங்கள் நிறைய தீவிரவாத கைகளுக்கெல்லாம் நிறைய கிடைத்திருக்கிறது. இது கொஞ்சம் விசாரிச்சாங்கன்னா பரவாயில்ல. ஸோ வெஸ்டர்ன் நாடுகள் இன்னும் த அவங்கக்கிட்ட கொடுத்து அது மற்ற நாட்டுக்கிட்ட கையில் கிடைச்சிட்டு இருக்கிறத நாங்கள் சொல்ல வரோம். குறிப்பாக அது இலீகல் மார்க்கெட், பிளாக் மார்க்கெட்டில் விற்றுட்ருக்கான்ற ஒரு தகவலையும் வந்து சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய திருப்பம் என்ன, துருக்கி இருக்காங்க இல்லையா, துருக்கி வந்து ஸ்வீடன் நேட்டோவில் இணைவதற்கான அங்கீகாரத்தை ஓட்டெடுப்பு மூலயமா பெரும்பாலும் ஆதரவு பெற்று நாங்கள் ஓட்டளிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. அமெரிக்கா எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் துருக்கிக்கு கொடுக்குறன்ற ஒரு ஒப்புதல் கொடுக்கறதுனால துருக்கி ஸ்வீடன் நேட்டோவில் இணைவதற்கு எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை, இணைஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதே துருக்கி தான் நேற்று அமெரிக்காவும் யூகேவும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய கொடூர தாக்குதலை ஏமனுக்குள்ளே நிகழ்த்தியிருக்கிறாங்க. குறிப்பாக எமினி அவதிக்குள்ளே நிகழ்த்தியிருக்காங்க. இது என்ன விதமான மனநிலைன்னு எங்களுக்கு புரியலன்னு இதே தான் சொன்னாங்க. Isreal உக்கு பெரிய அளவுக்கான ஆயுதங்களை அமெரிக்கா கொடுத்து பெரும் இனப்படுகொலையை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது என்ற கடுமையான கண்டனங்களை சொல்லியிருக்கிறது திரு எர்டோகன் அவர்கள். இதே எர்டோகன் அவர்கள் தான் இன்றைக்கி Iran உடைய இப்ராஹிம் ரெய்சி அவர்கள் வந்து இன்றைக்கி அங்கே போயிருக்கிறாங்க, பெரிய அளவுக்கான பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி இன்னொரு பக்கம், அதாவது எல்லா பக்கமும் பேசக்கூடிய ஒரு தலைவர் இப்போது நிலைமைக்கு யார் என்றால் அது வந்து எர்டோகன் அவர்கள் மட்டுமே. அவர் டைலாக்கில் எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதில்லை உங்களுக்கு. ஸோ அந்த அளவுக்கு அது எப்போல்லாம் தனது கருத்தை தெரிவிப்பார், ஆனால் எல்லாத்தையும் வந்து சொல்லுவார். இப்பயே பிகேகே வந்து தீவிரவாத இயக்கம்னு சொல்லுவார். இதே பிகேகேவோட கட்சி ஸ்வீடனில் இருக்குது, ஆனால் அவர்கள் நல்லவர்கள்ன்ற மாதிரி சர்டிஃபிகேட்டும் கொடுப்பாரு. நாளைக்கு என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். பட் அமெரிக்கா ஈஸியாக துருக்கியை தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கிறாங்க அப்படின்றது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது. அதாவது நீங்கள் டைலாக் மட்டும் பேசிட்டு மற்றபடி நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை கேட்டுட்டு அமைதியாக இரு, அப்பப்போ மைக்கில் மட்டும் மைக் கொடுப்பாங்க, வேணால் கண்டனத்தை தெரிவிச்சுக்கோ, மற்றபடி அப்படின்ற அளவுக்கு வந்து மிரட்டி வச்சுருக்காங்க துருக்கியை. அப்படி தான் நம்ம சொல்ல முடியும், வேறு எப்படியும் சொல்ல முடியாதுல்ல. பெரிய பரவலாக பேசிகிட்டு இருக்காங்க, Ukraine உக்கு ஃபண்டிங் கொடுக்க மாட்டாங்க, அது மாதிரிலாம் இது மாதிரிலாம் பெரிய அளவுக்கு சொன்ன உடனே யூகேனுடைய ஜேம்ஸ் பாண்ட் தாய் கிழவி ஜெனட் ஹெலன் அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை உங்களுக்காக ஒரு பதினெட்டு புள்ளி எட்டு பில்லியன் ஃபண்டு கொஞ்சம் காத்துட்ருக்கு, வெயிட் பண்ணுங்கள், எலெக்ஷனுக்குள்ளே நாங்கள் கொடுத்துடலான்னு பார்க்குறோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்த எலெக்ஷனுக்குள்ளே கொடுக்க போகிறாங்களோ என்னன்னு தெரியல. இதுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள், இந்த வீடியோ முடிகிறதுக்கு முன்னாடி இந்த தகவலை சொல்லிட்டு போயிடுறேன். குளோபி அவர்கள் வந்து இன்றைக்கி பேட்டியில் என்ன பேசியிருக்காருன்னு நீங்களே கூட பாருங்கள். நார்மலாக வெஸ்டர்ன் நாடுகள் எங்களுக்கு ஆயுதங்களை பெருசாக கொடுத்து ஹெல்ப் பண்ணல, அதனால் நாங்களே அம்யூனேஷன் ப்ரொடெக்ஷனுக்கு தயாராகிட்டோம். ரெண்டாவது கருத்து என்ன அப்படின்னா, எங்களுக்கான டிஃபென்ஸ் நீடு இப்போது கரண்ட் லெவலை பொறுத்த வரைக்கும் அதிகமாக தேவைப்படுது, ஆனால் அதுக்கான தேவை மற்ற நாடுகள் கேட்டு பெற்றோமானா பெறலன்ட்டாங்க. நார்த்து கொரியாவே பரவாயில்ல, நார்த்து கொரியா Russia வுக்கு உதவுற மாதிரி எங்களுக்கு வெஸ்டர்ன் நாடுகள் உதவலை. ஏன்னா நார்த்து கொரியா அந்த அளவுக்கு உதவி இருக்காங்க. எங்களுடைய பார்ட்னர்ஸ் வந்து என்ட்லெஸ் டிஸ்கஷன் போயிட்டுருக்கு, இருந்தாலும் டைமுக்கு ஏற்ற மாதிரியான ஆயுதங்கள் வரவில்லை அப்படின்ற மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகளை அடுத்தடுத்து அடுக்கி வச்சுட்டு போயிட்டாரு. அவர் சொன்ன மொத்த வார்த்தையை நம்ம புரிஞ்சிக்கலாம். ஸோ வெஸ்டர்ன் நாடுகள் மைக்கு கிடைச்சா பெரிசாமி தான், அவங்க சும்மா பேசி தள்ளுவாங்க, ஆக்ஷன்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றத Ukraine உடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் குளோபே அவர்கள் வந்து சொல்லியிருக்கார். சீனா மிகப்பெரிய திட்டம் தீட்டி இருக்காங்க. என்ன தெரியுமா, குறிப்பாக இருபத்தி எட்டு சேட்டலைட்டுக்கு மேலே அமெரிக்காவுடைய போர் கப்பல்களை எப்படி சண்டை வந்தனா எப்படி தாக்கி நடத்தி அழிப்பது என்பதற்கான திட்டங்களை தீட்டி கொண்டிருப்பதாக ஊடகங்கள் எழுதுகிறது. எதுக்காகனா taiwan பகுதியில் நாளைக்கு அமெரிக்கா போர்க்கப்பல் சுற்றி வந்து taiwan ஐ பாதுகாச்சு அப்படின்னா டம் டம் டம்மான்னு ஒரே அடி அடிச்சிடலாம் இல்லையா, அதுக்காக நாங்கள் திட்டங்களை தீட்டி கொண்டிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் ரெண்டு மூணு விஷயம் பார்த்துடலாம். ஸ்லோவோக்கியாவை ஐரோப்பா யூனியன் கொஞ்சம் அப்படியே சமாதானப்படுத்தி வச்சுருக்காங்க. ராபர்ட் ஃபைகோ அவர்கள், நீங்கள் என்னன்னாலும் பண்ணுங்கள், அந்த ஐம்பது பில்லியன் நாங்கள் Ukraine கொடுக்குறோம் இல்லையா, அதை மட்டும் நீங்கள் தடுக்காதீங்க, மீ என்னன்னாலும் பேசுங்க, ஹங்கேரியை நாங்கள் சமாளிச்சுக்கிறோம்னு சொன்னோடனே சரி ஓகே கொஞ்சம் பார்க்கலான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நேற்று போலந்து முழுவதும் இன்று மிகப்பெரிய ஒரு பாட்டம் வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, ஃபுல்லாக தடுத்துட்டாங்க. ஏன்னா போலந்தினுடைய பிரைம் மினிஸ்டர் டூடா அவர்கள் அங்கே போயிட்டு பெரிய அக்ரிமெண்ட்லாம் கொடுத்துட்டு நாங்கள் ஹெல்ப் பண்ணலாம், வேறு யார் எங்களை ஹெல்ப் பண்ணுறதுன்னு சொல்லி டைலாக்லாம் விட்டுட்டு வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு ஆர்கே சேனலில் சொன்னோம் இல்லையா, என்று நடந்து விட்டது. ஐயா, நீங்கள் தெரியாமல் உங்களோட வாக்குறுதியை விவசாய பொருட்களையும் நீங்கள் இறக்குமதி பண்ணுறதுக்கான திட்டங்கள் இருந்தது அப்படின்னா வகுந்துரும் வகுந்துன்ற அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் மிரட்டி இருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கால் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.